அணிவதற்கு போடும் தேவையான நகைகளை வாங்கிக்கிடலாம். அது அவசரத்துக்கு உதவும். அது போக அணியாமல் வீட்டிலே வைத்திருக்க நகைகளுக்கு பதிலாக நம்பிக்கையான நிறுவனத்தில் வந்து டிஜிட்டல் கோல்டு வாங்கி வைக்கிறது சிறந்த முறையாக இருக்கும். அதுக்கு எந்த பாதுகாப்பும் நீங்கள் செய்ய தேவையில்லை. இந்த டிஜிட்டலாக வாங்குகிற உங்களோட நகையை யாராலையும் திருடவும் முடியாது, ஏமாற்றவும் முடியாது. நீங்கள் சொல்லலாம், என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சுருக்கேன் அவ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் கல்யாணத்தப்ப நகை வாங்க போகிறப்ப நீங்கள் இப்போ முந்தையே வாங்கி வச்ச நகையெல்லாம் பழைய நகையாக தெரியும், பழைய மாடலாக இருக்கும். இப்போ புது மாடல்லாம் நிறையா வந்திருக்குன்னு சொல்லி அந்த பழைய மாடல் நகையை அழித்து புது மாடல் செய்வீங்க. அதில் ஏகப்பட்ட பண விரயத்தை ஏற்படுத்தும். அதை நான் நிறையா மக்களுக்கு அது தெரியாது. நான் இவங்க நிறையா பணம் வந்து இந்த பண நகையை மாற்றுறதுலேயே நிறையா பேருக்கு பணம் செலவாகிறத நான் பார்த்துருக்கேன். அது ஒரு காரணம். அந்த செலவு பண்ணுற பணத்துக்கு கூடுதலாக நம்ம நகையை வாங்கிடலாம். அதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இன்னொன்று என்னென்னா, அதிகமான செலவுகளை ஏற்படுறதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டிஜிட்டலில் வாங்கி வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக இருக்கலாம். இன்னொன்று, அதே சமயத்தில் நகையை கொண்டு போய் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கூட குறைஞ்சபட்சம் ஒரு